அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய திருப்பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இயேசுவின் ஆளுமை என்னும் தொடரில் இன்று இயேசுவின் பார்வையில் நாம் அனைவருமே கொடுத்து வைத்தவர்கள் என்னும் செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். கொடுத்து வைத்தவர் என்கிற சொல்லாடலை நாம் அதிகமாக பயன்படுத்துகிறோம். உனக்கு என்னப்பா, நீ கொடுத்து வச்ச மனுஷன் என்று நாம் பலமுறை உரையாடலில் பயன்படுத்துகிறோம். விவிலியம் மூன்று சொற்களை பயன்படுத்துகிறது. கொடுத்து வைத்தவர்கள், பேறு பெற்றவர்கள், ஆசி பெற்றவர்கள் என்ற மூன்று சொல்லாடல்களை விவிலியம் பயன்படுத்துகிறது. இயேசுவே கொடுத்து வைத்தவர் என்கிற சொல்லாடலை பயன்படுத்தி இருக்கிறார் என்பது நமக்கு வியப்பை தருகிறது. மத்தேயு நற்செய்தி பதிமூன்றாம் அதிகாரம் பதினொன்று, மத்தேயு பதிமூணு பதினொன்னுல இயேசு சொல்கிறார், விண்ணரசின் மறைபொருளை அறிய உங்களுக்கு கொடுத்து வைத்திருக்கிறது, அவர்களுக்கோ கொடுத்து வைக்கவில்லை. எனவே நீங்கள் பேறு பெற்றவர்கள், நீங்கள் ஆசி பெற்றவர்கள். உண்மையிலே இயேசு தம்முடைய சீடர்களை பற்றி மட்டும் சொல்லவில்லை, இயேசுவின் காலத்துக்கு பிற்பாடு பிறந்த நம் அனைவரை பற்றியும் சொல்கிறார். உண்மையில் இயேசுவை ஆண்டவராக ஏற்றுக்கொள்கிற அனைவருமே, நாம் எல்லோருமே கொடுத்து வைத்தவர்கள். காரணம், இயேசுவுடைய வார்த்தைகளை நாம் கேட்கிறோம், இயேசுவின் வார்த்தைகளை நாம் வாசிக்கிறோம். இயேசு நம் வாழ்வின் ஆண்டவராக இருக்கிறார். அவரிடமிருந்து நாம் எல்லா ஆசைகளையும் பெற்றுக்கொள்கிறோம். அவரை ஆண்டவராக, கடவுளாக, மெசியாவாக, நம் மேய்ப்பராக, நண்பராக, நம் சகோதரராக நாம் ஏற்றுக்கொள்கிறோம். உண்மையில் நாம் கொடுத்து வைத்தவர்கள், ஆசி பெற்றவர்கள், பேறு பெற்றவர்கள். இயேசுடைய பார்வையில் நாம் அனைவருமே கொடுத்து வைத்தவர். அதனால் இனிமே வந்து நீ கொடுத்து வச்சவன்பா, அவங்க கொடுத்து வச்சவங்க அப்படிலாம் சொல்லும்போது நாம் சற்று கவனமாக இருக்க வேண்டும். அது நல்ல சொல். ஆனால் அடிப்படையில் ஒருவரை நாம் பாராட்டும் போது நாம் நினைவில் கொள்ள வேண்டும், அவங்க மட்டும் இல்லை, இவங்க மட்டும் இல்லை, எல்லாருமே கொடுத்து வைத்தவர்கள். கடவுளுடைய ஆசிகளை பெற்ற அனைவருமே கொடுத்து வைத்தவர்கள். நானும் கொடுத்து வைத்தவன், நீங்களும் கொடுத்து வைத்தவர்கள். ஆகவே பிறரை பாராட்டுகின்ற பொழுது இந்த கொடுத்து வைத்தவர் என்கிற சொல்லை பயன்படுத்துகின்ற பொழுது நாம் நினைவில் கொள்ள வேண்டிய ஒன்று, எல்லோரும் கொடுத்து வைத்தவர்கள். கடவுளுடைய பார்வையில், இயேசுவின் பார்வையில் எல்லோரும் கொடுத்து வைத்தவர்கள், எல்லோரும் ஆசி பெற்றவர்கள், எல்லோரும் பேறு பெற்றவர்கள். எனவே யாரும் யாருக்கும் குறைந்தவர்கள் அல்ல, எனக்கு எதுவும் இழப்பு அல்ல, யாரும் தாழ்வு மனநிலை கொள்ள வேண்டிய தேவையில்லை. எல்லோருமே கொடுத்து வைத்தவர்கள் தான், எல்லோருமே ஆசி பெற்றவர்கள் தான், எல்லோருமே பேறு பெற்றவர்கள் தான். இதுவே இயேசுவின் பார்வை. இயேசுவை போலவே நாமும் மற்ற அனைவரையும் கொடுத்து வைத்தவர்களாக பார்க்க கற்றுக்கொள்வோமாக. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.